அப்போ இருந்த congress வந்து நம்ம தான், நம்ம அசைக்க முடியாது, நம்ம ஒருத்தர் தான் அது அகில இந்திய கட்சி, ரெண்டாவதாக bjp வந்துகிட்டு இருக்கேன், அவங்க ஏதோ 5 வருஷம் ஆண்டா கூட தூக்கி போட்டுடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த முறை இவர்கள் ஜெயித்து விட்டார்கள் என்றால் கட்சி இருக்காது, ஆட்சி இருக்காது, எதுவுமே இருக்காது. பணத்தை எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி பிடுங்கிட்டாங்க. அடுத்து பணத்தை பிடுங்கினது மட்டும் இல்லாமல் கட்சி அலுவலகங்களையும் பிடுங்கிட்டு வீட்டையும் பிடுங்கி தெருவில் விடுறதுக்கான பிளான் வந்துச்சு. இப்போ congress ன்ற ஒரு கட்சி இல்லாமல் ஆயிரும். இன்னும் பல ரீஜனல் பார்ட்டிஸில் உள்ள தலைவர்கள் பூரா ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இப்போயே போயிட்டாங்க. இன்னும் ஒரு சில முதலமைச்சர்கள் தான் மீதி இருக்காங்க, அவர்களும் போயிடுவாங்க அடுத்த ரவுண்டு. இப்போ congress முக்கியமாக சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த ஜிஎஸ்டி கர்மாந்திரம் முடிச்ச ஜிஎஸ்டியை தூக்கி போட்டு ஜிஎஸ்டி 2.0 ஒன்று போட போகிறோம், அது மாநிலங்கள் உரிமையை பறிக்காமல் அவர்களோட டிஸ்கஸ் பண்ணி போடுவோம்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை இதுவரை congress வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் இந்த மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கையை மாநிலங்களுக்கு மரியாதை கொடுத்து, மாநில அரசுகளுக்கு மரியாதை கொடுத்து இது வரைக்கும் ஒரு தேர்தல் அறிக்கை வந்ததே கிடையாது. குஜராத்லேயே இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, யூபிலேயே டவுன் ஆக போகுது, பீகார்லேயும் மத்திய பிரதேசமே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ராஜபுத்திரர்கள் பிரச்சனை வந்து அப்படியே ஊடுருவி ராஜஸ்தானுக்குள்ளேயும் மத்திய பிரதேசத்துலேயும் போச்சுன்னா சமாதி தான் bjp. பாண்டிச்சேரி மக்கள் வந்து தனி மாநிலமாக ஆச்சுன்னா நாசமாக போயிடும். பாண்டிச்சேரி தனித்தன்மையை இழந்து வீணாக போயிருன்றது தான் உண்மை. ஆனால் அரசியல்வாதிகள் வேறு சில காரணங்களுக்காக மாநிலம் கேட்குறாங்க, தனி மாநிலம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு சார்?
இல்லை, எல்லாத்தையும் கலைச்சி விட்டுறலாம். இப்போ திமுக ஆட்சியை கலைச்சி விட்டு 2 வருஷம் நாசப்படுத்தி விட்டு மிஷினை டேப் பண்ணி இங்கேயும் bjp ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு கொண்டு வந்து மொத்தத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கான பிளான். அதுதான் நல்லா இருக்கவனை பூரா நாசப்படுத்தி விட்டு காலை உடச்சிட்டு திருப்பி ஓடுறாங்கன்றது. இப்போ கர்நாடகாவில் 6 மாதம் தான் ஆயிருக்கு. இன்னும் 6 மாதம் கழிச்சு தேர்தல் வச்சா 4 வருஷம் வீணாக போச்சா? அதுக்கப்புறம் மிஷினை டேப் பண்ணிடலாமா?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
காங்கிரஸ்னுடைய தேர்தல் அறிக்கை பத்தி நம்ம டீகோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு இத்தனை நாளாக என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சுட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. சமூக நீதியாக இருக்கட்டும், இல்லை வந்து நீட் விலக்கா இருக்கட்டும், அதை தாண்டி நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலேருந்து எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குல்ல. ஸோ ஆனால் நிறைய இலவசங்கள் கொடுத்தே வந்து congress மக்களை கவர பார்க்குறாங்க, மற்றபடி வேற எதுவுமே இல்லை இதில் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் வருதுல்ல. ஸோ நீங்கள் இந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இதில் இலவசம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. 1 லட்ச ரூபா தரேன்றது தான். அதை தாண்டி இலவசம்லாம் அவங்க ஒன்றுமே சொல்லலை. இது வந்து அருமையான, அவங்க இன்னும் குழுவே அமைக்கலையே. அவங்க அப்போ எவ்வளோ கூமுட்டையாக இருப்பான்னு, ஒன்று கூமுட்டையாக இருக்கணும், இல்லை திருடனாக இருக்கணும். எல்லாம் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு நம்ம பண்ணலாம்னு சொல்லி தேர்தல் அறிவித்து இப்போ நாமினேஷன் தாக்கலே முடிஞ்சிருச்சு. இப்போ தான் குழு அமைச்சிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இவங்க என்ன இதில் இருக்கான்றதை, இவன் எவ்வளோ பெரிய கிரிமினல்ஸ் அப்படின்றத இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, congress வந்து இப்போ தான் திருந்தி மாநிலங்களுக்கு உள்ள அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து உணர்வுபூர்வமான ஒரு மேனிஃபெஸ்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் நீட் வேணான்றாங்க, அதுதான் வந்து இப்போ டிஎம்கேக்கு மேலும் ஒரு மிகப்பெரிய பவரை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
மாநிலங்கள் விரும்பினால் நீட் நடத்திக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், அதுவும் மேக்சிமம் திமுக விரும்பினது, தமிழகம் விரும்பியது, தமிழ்நாட்டு மக்கள் விரும்பியது தான். நீங்கள் இப்போ மத்திய அரசு தானே செய்ய முடியும்னு ஒரு கேள்வியை கேட்பீங்க. நீங்கள் என்ன மாநில அரசு தானே, நீங்கள் 40 எம்பி வச்சு என்ன செய்வீங்கன்னு. அதை யார் செய்வார்களோ அவர்களை சொல்ல வைத்திருக்கிறார்கள். இதுதான் வந்து இந்த மேனிஃபெஸ்டோவோட மெயின் முக்கியமான விஷயம்.
ஏன்னா எஜுகேஷன் ஆல்ரெடி கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கு அப்படின்னும் போது நீட்டா இருக்கட்டும், இல்லை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியா இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து மாநில அரசு விருப்பத்துக்கு உட்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இல்லாட்டி மறு ஆய்வு செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே தாண்டி
ஆமாம், அப்புறம் சாவர்கர் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு ஒத்துக்குவீங்களா நீங்கள்? உங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டீங்களே. இதே கோடி மீடியா மாதிரி தான் ஸ்கூலுக்கு அனுப்புனீங்கன்னா அது நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லுவேன், என்ன மம்மி நீ படிச்சிருக்க,
இது எல்லாமே ஆக்சுவலி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சம்மந்தப்பட்டும் எஜுகேஷன் சிலபஸ் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க congress இதில்.
யார் கொடுத்துருக்கா? congress இதில் கொடுத்துருக்காங்க.
congress தேர்தல் அறிக்கையில தான் சொல்றேன்.
ஆமாம், ஏற்கனவே அவங்க அதை பொலிட்டிக்கலில் வந்து இதை பண்ணுனா சாவர்கர் புல்புல் பறவையில் வந்தாருன்னு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டாங்களே. ஒரு வருஷம் அந்த பிள்ளைங்க படிச்சிருச்சே. congress ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் புல்புல் பறவையை குழம்பு வச்சுட்டாங்க, சாவர்கரை தூக்கி குழியில் போட்டாங்க. இல்லைன்னா இதுதான் வரலாறுல இருந்திருக்கும். இன்னும் போக போக பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தவறான சில வேலை இருந்ததுனால தான் ரயிலிருந்து தள்ளி விட்டாங்க, ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டாருன்னு கூட கொண்டு வருவாங்க. அதனால் அவர் சுதந்திர தியாகிலாம் கிடையாது, ஏதோ பண்ணியிருக்காரு, பிரிட்டிஷ்காரன் தள்ளி விட்டான் அப்படின்ற மாதிரி கொண்டு வருவாங்க. இல்லைன்னா பிரிட்டிஷ்காரன் வரலாறு தப்பு இதையா ஒன்று சொல்லி இவங்க வீட்டில் இவன் சொந்தக்காரன் போனான் வந்தவன்லாம் தியாகின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க.
இல்லை, பொதுவாகவே வந்து கச்சத்தீவு விஷயமா இருக்கட்டும், இல்லை நீட் விலக்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து congress ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்ட்டு நிறைய விஷயம் சொல்றாங்கல்ல. இதெல்லாமே உண்மையா இருந்தாலும் congress என்ன மாதிரியான விதிமுறைகளின் கீழே இதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கு. 2004ல இருந்து 2014 வரைக்கும் congress கொடுத்த மேனிஃபெஸ்டோலையும் இப்ப கொடுத்திருக்கக்கூடிய இந்த congress மேனிஃபெஸ்டோலையும் என்னென்ன விஷயங்கள் மாறி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாறி இருக்குன்னா அப்போ வந்து இருந்த congress வேறு, சரியா? அப்போ இருந்த congress வந்து நம்ம தான், நம்ம அசைக்க முடியாது, நம்ம ஒருத்தர் தான் அது அகில இந்திய கட்சி. ரெண்டாவதாக bjp வந்துகிட்டு இருக்கேன், அவங்க ஏதோ 5 வருஷம் ஆண்டா கூட தூக்கி போட்டுடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் அவனை இப்போ பாத்திர பண்டத்தெல்லாம் தூக்கி போட்டு வெளியே துரத்துவாங்க. நம்ம அக்கௌண்ட்லாம் லாக் பண்ணி congress ன்ற கட்சியே இங்கே இருந்ததுக்கான தடமே இல்லாமல் அவங்க ஆஃபீஸெல்லாம் கேப்சர் பண்ணி அவர்கள் சொத்து இல்லாமல் பணம் இல்லாமல் ஆக்கிட்டான், ஆள் இல்லாமல் ஆக்கிட்டான், பணத்தை கொடுத்து பல பேரை வாங்கிட்டான். இப்போ டோட்டலாக கட்சியோட ஆஃபீஸ் கூட இல்லாமல் கடைசியில் இந்த பழைய சினிமாலெல்லாம் பார்ப்பாங்க, தீயை வச்சு கொளுத்திட்டு பாத்திர பண்டத்தெல்லாம் தூக்கி போட்டு ரஜினி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கொள்ளைக்காரன் குதிரையில் வருவான், எல்லா பாத்திர பண்டத்தெல்லாம் போட்டு பெண்கள்லாம் அலறி அடிச்சுட்டு இருப்பாங்க, குடிசைக்கு தீ வச்சு விட்டுருவான், அப்புறம் பாதி பேர் செத்து போயிடுவாங்க, மீதி மீட்டு வருவாங்கல்ல. இந்த மாதிரி தான் இவர் கப்பர் சிங் வேலையை தான் இவங்க பார்த்துட்டு congress உக்கு பார்த்து இப்போ பாத்திர பண்டத்தெல்லாம் தூக்கி போட்டாங்க, எல்லாம் இப்போ தீயை வச்சுட்டாங்க. தீப்பந்தத்தோடு வந்தது நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. இப்போ வைக்காங்க தீயை, ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மே ஜூனில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறுத்தி வச்சிருக்கு.
இல்லைன்னா தீயை வச்சு காலி பண்ணியிருப்பாங்க congress கட்சி. இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் கட்டலை என்னன்னே ஃபைன் போடுவாங்க. ஃபைனை கட்ட காசு இல்லைன்னா டெல்லியில் உள்ள congress ஆஃபீஸை கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு ஃபைன், எங்கெங்கே ஆஃபீஸ் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஃபைனை போட்டு congress ஆஃபீஸை அப்புறம் பிடிக்கிடுவாங்க. சோனியா காந்தி வீட்டையும் பிடிக்கிட்டு கடைசியில் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் போய் குடியிருக்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. அதான் அவங்களோட பிளான். ஸோ அதை இப்போ நீதிமன்றம் தடுத்து வச்சிருக்கு. இந்த முறை ஜெயிக்கலை, மீண்டும் bjp வந்துச்சு அப்படின்னா congress உக்கு மட்டும் அழிவு இல்லை, எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க, மக்களே அழிச்சிருவாங்க. அவங்க கண்ட்ரோலுக்கு முழுசாக போயிடும். அவங்க வியாபாரம் தான் நம்ம பார்க்க வேண்டியது.
இல்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஆனா?
வாய்ப்புகள் இல்லைம்மா, குறைஞ்சிக்கிட்டே வருது. 3 மாதத்துக்கு முன்னாடி இருந்தது தான்.
இல்ல ஏன்னா எந்த பக்கம் எதை நம்புறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து ஒப்பீனியன் போல் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து கருத்து கணிப்பு அப்படின்ற பேர்ல 400 இல்ல 400 இடங்களை வந்து வென்றுடுவோம்னு சொல்றாங்க.
கோடி மீடியா போடுறதை நீங்கள் ஏன் நம்புறீங்க? அது கோடி மீடியான்னு எல்லாரும் 400ன்னு போடுறான் பார்த்தீங்களா? என்ன காரணம்னா அவன் கொடுத்த மெயில் 400 320ன்றதை நீ போட்டுக்கணும், 5 10 முன்ன பின்ன போட்டுக்க அப்படின்றதுக்காக இப்போ காசு கொடுத்து போட்டது தான்.
ஆ.
டைம்ஸ் நவாக இருந்தாலும் சரி, ஏன்னா இவன் ரிப்பப்ளிக்காக இருந்து ரிப்பப்ளிக்கா அவன் ஆள், அவன் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பலரும் போட்டதுக்கு காரணம் இதுதான். நீங்கள் ஒன்றுமே இல்லை, போன கருத்து கணிப்பு நீங்கள் வெப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். போன முறை இந்த டுபாக்கூர்கள்லாம் என்ன கருத்து கணிப்பு போட்டால் எல்லா இதுவுமே இருக்கும். 6 CNBC என்ன போட்டால், டைம்ஸ் now என்ன போட்டால் எல்லாமே இருக்கும். அதில் எத்தனை வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக முரண்பாடாக இருக்கும். இவன் இந்த இடத்துல 16 வரும்னு இருப்பான், 4 கூட வந்திருக்காது. இன்னொரு இடத்துல 3 தான் வரும்னு போட்டிருப்பான், 8 வந்திருக்கும். நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கனாலே மக்கள் எடுத்து நீங்கள் காமிங்க போட்டு அந்த பழைய இதை என்ன போட்டிருக்கான்னு காமிச்சிங்கனாலே இவன் பூரா பொய்க்குளிப்பான்றது தெரியும். பாண்டே சர்வேலேருந்து பாண்டே வீட்டில் உட்காந்து நோட்டில் எழுதுறது தான், அது விட்டுருங்க. நான் வந்து லோக்கலில் சாதாரண பாண்டே லோக்கலில் பண்ணுறாங்கல்ல, வீட்டில் உட்காந்துட்டு இவங்க கைத்தொழில் மாதிரி பண்ணுறாங்கல்ல, குடிசை தொழில் மாதிரி, இதிலிருந்து கார்ப்பரேட்டு களவாணிகள் வரைக்கும், கார்ப்பரேட்டில் இருந்துக்கிட்டு சர்வே பண்ணுறாங்க அவன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் எல்லாமே மாறி தான் இருக்கும். அவங்க சொன்னது எதுவுமே நடந்திருக்காது.
ஓகே. ஸோ இந்த அறிக்கையை ஒட்டி 2019 bjp கொண்டு வந்த அறிக்கைகள்ல நாங்க வந்து 80%க்கும் மேல வந்து முழுமையா எல்லாத்தையுமே நிறைவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வாக்குறுதியை வந்து காப்பாத்திட்டோம்.
அது உண்மைதான். என்ன 20%ல எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. 80% மக்களை காலி பண்ணிட்டாங்க. டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணி டேக்ஸை போட்டு ஜிஎஸ்டி போட்டு இப்போ congress இல் முக்கியமாக சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த ஜிஎஸ்டி கர்மாந்திரம் பிடிச்ச ஜிஎஸ்டியை தூக்கி போட்டு ஜிஎஸ்டி 2.0 ஒன்று போட போகிறோம், அது மாநிலங்கள் உரிமையை பறிக்காமல் அவர்களோட டிஸ்கஸ் பண்ணி போடுவோம்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட் அதை தான்.
ம். இல்ல விவசாயத்திலயும் அதை சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி விஷயங்களை இதுவரை congress வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் இந்த மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கையை மாநிலங்களுக்கு மரியாதை கொடுத்து, மாநில அரசுகளுக்கு மரியாதை கொடுத்து இது வரைக்கும் ஒரு தேர்தல் அறிக்கை வந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறையாக இருக்கும்.
இல்ல அதான் இது இந்த ஒரு தேர்தல் அறிக்கை முதல் முறையா இந்த மாதிரியான மாற்றங்களோட வந்திருக்கு அப்படின்னா, congress கட்சிக்கு முன்னாடி இருந்த பக்குவம் இல்ல இப்பதான் பக்குவம் அடைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா? இல்ல அப்ப இருந்த தலைமைக்கும் இப்ப இருக்க தலைமைக்கும் உள்ள வித்தியாசம் ராகுல் காந்தி வந்ததுனால வந்த இம்பாக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்பயே ராகுல் காந்தி தலைவராக இருப்பே நாசமாக போய் தான் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, அப்போ உள்ள ராகுல் காந்தி வேறு, இப்போ உள்ள ராகுல் காந்தி வேறு.
போக போக ஒருத்தருக்கும் ஒரு மெச்சூரிட்டி வரும். அவர்களுக்கு அப்போ இருந்து என்ன இதுன்னா, congress ஐ தவிர ஒரு அகில இந்திய கட்சி இந்த நாட்டில் கிடையாது, இனி யாரும் வரவும் முடியாது, நாடு முழுவதும் ஒரு கட்சியை கொண்டு வந்து எல்லா மக்கள்கிட்டையும் பப்ளிசைஸ் பண்ண வர முடியாதுன்ற ஒரு மனநிலையில் 2014க்கு முன்னாடி இருந்தாங்க. bjp சப்போஸ் அடித்து பிடிச்சி ஜெயிச்சிட்டா கூட அடுத்த ரவுண்டில் திருப்பி நம்ம வந்துடுவோம்ல, திருப்பி சரி பண்ணிக்கலான்ற மாதிரி தான் இவ்வளோ நாள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்க ஒட்டு மொத்தமாக நாட்டையே ஆட்டையே போட்டுறாங்க. இவங்க வந்து எல்லாத்தையும் கேப்சர் பண்ணுறான், இவன் வேறு ரூட்டில் போகிறான், அரசியல் செய்ய விடாமல் எல்லாத்தையும் பிடிச்சி போடுறான், எல்லாத்தையும் நசுக்கிடுவான். இந்த முறை நம்ம ஜெயிக்கலைன்னா நம்ம வந்து வாழ்கிறதே கஷ்டம், கட்சியை நடத்துறதுன்றது வேறு அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சாதாரணமாக ஓடுனீங்க அப்படின்னா, என்ன தான் ஒரு அத்லட்டாக இருந்தாலும் 100 மீட்டர் அப்படின்னா அது இத்தனை செகண்டுக்குள்ளே ஓடுவீங்க, 14 செகண்டு 12 செகண்டு இவ்வளோ தான் இருக்கும், ரைட்டா? அதே இது ஒரு நாய் உங்களை துரத்து, வெறி நாய் துரத்துதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸில் ஓடுறவனை விட வேகமாக ஓடுவீங்க. ஏன்னா உயிர் பயத்தில் ஓடி செவுரு ஏறி குதிச்சிருவீங்க. அப்படி தான் ஒரு ஓட்டம் தான் ராகுல் ஓடிட்டு இருக்காப்புல. ஏன்னா கட்சி இருக்காது. அடுத்து இந்த முறை இவர்கள் ஜெயித்து விட்டார் என்றால் கட்சி இருக்காது, ஆட்சி இருக்காது, எதுவுமே இருக்காது. பணத்தை எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி பிடுங்கிட்டாங்க. அடுத்து பணத்தை பிடுங்கினது மட்டும் இல்லாமல் கட்சி அலுவலகங்களையும் பிடுங்கிட்டு வீட்டையும் பிடுங்கி தெருவில் விடுறதுக்கான பிளான் வந்துருச்சு. இப்போ congress ன்ற ஒரு கட்சி இல்லாமல் ஆயிரும். இன்னும் பல ரீஜனல் பார்ட்டிஸில் உள்ள தலைவர்கள் பூரா ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இப்போயே போயிட்டாங்க. இன்னும் ஒரு சில முதலமைச்சர்கள் தான் மீதி இருக்காங்க, அவர்களும் போயிடுவாங்க அடுத்த ரவுண்டில். புரியுதா? அப்படி எல்லாமே மாறிடுன்றதுனால தான் இப்போ தீவிரமாக இந்த விவகாரம் போயிட்டு.
ஓகே. பாஜகவினுடைய இந்த ஆண்டு தேர்தல் அறிக்கை தாமதமாகிறதுக்கான நோக்கம் என்ன சார்?
தாமதமாகறதுக்குன்னா நீங்கள் எப்போவுமே வந்து படித்தவன் வந்து உடனே இப்போ அதாவது இப்போ பரீட்சை ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு போனால் விவரம் தெரிஞ்சவன் அவன் பாட்டுக்கு பரீட்சை எழுதிட்டே இருப்பான். ஏன்னா ஒன்றும் தெரியாமல் இருக்கவன் தான் முழிச்சுக்கிட்டு எங்கே பிட் அடிக்கலாம், அவன் பேப்பரை உருவலாமா, இதுக்கு என்ன பதில் எழுதுன்னுவான். ஒரு கட்டத்தில் டைம் முடிய போகிற நேரம் 20 நிமிஷம் தான் இருக்குன்னா அவனுக்கு தெரிஞ்சதை பூரா எழுதி விட்ருவான். சில பேர் வேக வேகமாக எழுதுவான். இந்த கதை தான் இப்போ bjp யோடது. அவன் என்ன எழுத படிக்காதவனுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான். இவர்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம எதை சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்றான் அப்படின்ற மாதிரியான ஒரு தரப்பு மக்கள் நம்ப மாட்றான். ராமர் கோயிலை வச்சு பெரிய அளவு இம்பேக்ட்னா அதுவும் போச்சு. அது எந்த வித சத்தத்தையும் காணாம். அதை வச்சு அரசியல் ஆக்க முடியல இவங்களுக்காக. அப்படி இருக்கிறதுனால இவர்கள் என்ன செய்தால் என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ குஜராத்லேயும் பிரச்சனை ஆயிடுச்சு. ராஜ்புத்துகள் பெரிய போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ அவங்க பெல்ட்லேயே அவங்களுக்கே பிரச்சனைன்னு வரும்போது இப்போ இருக்கிறதும் பிடுங்கிட்டு போதே, புரியுதா உங்களுக்கு? அப்படின்ற மாதிரி நிலைமை இருக்குது.
குஜராத், உத்தரப்பிரதேஷ்லாம் ஈஸியா வந்துரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்களே, இப்ப அங்கேயுமே ஒரு டஃப் இருக்கு.
நம்பிக்கிட்டு இருக்காங்க.
அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேஷ்லயும் டஃப் கொடுக்குறாரு அப்படின்னா பாஜகவோட நிலை என்னவாதான் இருக்கும்? என்னதான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ?
அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை 4-5 நண்பர்கள்லாம் வர்றாங்க வீட்டுக்கு. என்ன ஒரு சூப்பராக மட்டன் வாங்கி பிரியாணி வைக்கிறீங்க, எல்லாம் வைக்கிறீங்க. பார்க்குறவங்க சொல்லலாம் பணக்காரன் அவன் பாரு 2 கிலோ மட்டன் வாங்கி பிரியாணி வைக்கிறான், அது வைக்கிறாங்க, பார்ட்டி வைக்கிறாங்க, எல்லாம் ஓகே. இது வரைக்கும் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. கடைசி பிரியாணி எல்லாம் கிண்டுறான், அது வரைக்கும் இருக்குது. திடீர்னு ஒரு தட்டில் கவுத்தலான்றப்ப அப்படியே குப்பையில் கொட்டிடுது பிரியாணி, கீழே தரையில் அப்படியே கொட்டிடுது. எப்படி இருக்கும்?
அதை எடுத்து திங்க முடியாது, என்ன பண்ண முடியும்? இந்த நிலை தான் இப்போ bjp க்கு வந்துச்சு. எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கடைசி நேரத்தில் வச்சிருந்த குழம்பெல்லாம் கீழே தரையில் கொட்டிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவர்களுக்கு வந்து இருக்கிற குஜராத்லேயே இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, யூபிலேயே டவுன் ஆக போகுது, பீகார்லேயும் மத்திய பிரதேசத்துலையுமே அவர்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ராஜ்புத்திரர்கள் பிரச்சனை வந்து அப்படியே ஊடுருவி ராஜஸ்தானுக்குள்ளேயும் மத்திய பிரதேசத்துலேயும் போச்சுன்னா சமாதி தான் bjp க்கு. ஸோ அப்படி ஒரு வந்தனால இப்போ அமித்ஷாலாம் அன்றைக்கி வரேன்னு டிக்கெட்லாம் வண்டிலாம் ரெடி பண்ணிட்டாங்களே, வில்லு வண்டிலாம் கட்டிட்டாங்க, கட்டி கட்டி மாட்டெல்லாம் நிறுத்திட்டாங்க. அப்புறம் திருப்பி மாட்டை கழட்டி கட்டிட்டு சரி நான் வரல ஊருக்கு அப்படின்னு அங்கே லோக்கல் பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அது மாதிரி இருக்குது. அவர்களுக்கே இப்போ பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
இங்க புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஆந்திராக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில, congress உடைய தேர்தல் அறிக்கையில. இது ரெண்டுத்துக்குமே வந்து வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப
இல்லை, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாதும்மா. மத்திய அரசுன்னு நினச்சா மாநில அந்தஸ்து கொடுத்துடலாம். என்னென்னா அதை ஹோல்டு
ஆனா இத்தனை ஆண்டு காலம் congress தான் ஆட்சியில இருந்தாங்க. அப்பெல்லாம் இல்லாம ஏன் இப்ப திடீர்னு எலெக்ஷனுக்காக கொடுக்கப்படுதா ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு கேட்கப்படுதுல.
இல்லைம்மா, ஒரு மனிதனுக்கு எப்போ என்ன தோணுன்னே சொல்ல முடியாதுல்ல, புரியுதா? எந்த நேரம் வேணாலும் ஒரு ஸ்பார்க்கு தானே. இப்போ ஒரு படம் பண்ணுறாங்க, ஒரு கதைன்னா ஒரு திடீர்னு ஒரு இத்தனை நாள் யோசிச்சுட்டே இருந்தால் அவனுக்கு நல்ல லைன் தோணலைன்னா திடீர்னு ஒரு டீ சாப்பிட்டுட்டே இருப்பான், இல்லை எங்கேயாவது போய் உட்காந்துருப்பான், டக்குன்னு ஒரு லைன் ஸ்பார்க் ஆகும், அது ஒரு கதையாக மாறிடும். இவ்வளோ நாள் ஏன் அதை யோசிக்கலைன்னு கேட்க முடியாது. அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் திடீர்னு ஒரு ஸ்பார்க்காக இருக்குது, அதுலேருந்து ஒரு நல்ல விஷயம் நடந்தால் நல்லது தானே அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, பாண்டிச்சேரி மக்கள் வந்து தனி மாநிலமாக ஆச்சுன்னா நாசமாக போயிடும். பாண்டிச்சேரி தனித்தன்மையை இழந்து வீணாக போயிருன்றது தான் உண்மை. ஆனால் அரசியல்வாதிகள் வேறு சில காரணங்களுக்காக மாநிலம் கேட்குறாங்க, தனி மாநிலம். ஏன் கேட்குறாங்கன்னா சுதந்திரமாக ஆட்சி செய்ய முடியும். இதில் வந்து கவர்னர் கண்ட்ரோல் தான் எல்லாமே இருக்குது, டெல்லியை கேட்டு தான் எல்லாம் செய்கிற மாதிரி இருக்குது, முதலமைச்சருக்கு எந்த மரியாதையும் இல்லை. மாநிலம் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்தஸ்தாக இருக்கலாம்னா நம்ம மக்கள் நாசமாக போயிடுவான், அங்கே உள்ள பொருளாதாரம் வீக்காக போயிடும். புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு இப்போ வந்துட்டு இருக்க காசே வந்து பிராந்தி விற்று தான் வந்துகிட்டு இருக்கு, பல கோடி ரூபாய் வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி டூரிசம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மித்த பொருளோட டேக்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கிறதுனால பல பொருட்கள் அங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஸோ அதில் ஒரு பெரிய இன்கம் அவங்களுக்கு வந்துட்டுருக்கு. மாநில அரசாக மாநிலமாக மாறினா மக்கள் நாசமாக போயிடும், அரசியல்வாதி நல்லாயிருப்பான். இப்போ மக்கள் நல்லா இருக்காங்க, அரசியல்வாதி நாசமாக இருக்காங்க. அதாவது என்னென்னா அதிகாரம் இல்லாமல். ஸோ அதற்காக அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை congress தர்றேன்னு வேறு சொல்லுது. ஏன்னா congress எதுக்காக சொல்லுன்னா, இப்போ bjp ஒரு கவர்னரை போட்டு இந்த அம்மா தமிழிசையை போட்டு அங்கே பூரா ஒன்றுத்துக்கு விளங்காம ஆக்கி விட்டாங்க 10 வருஷமாக அந்த ஸ்டேட்டையே. ஏற்கனவே அந்த முன்னாள் காவல்துறை அதிகாரி கிரண் பேடி வந்து அந்தம்மா பாதி நாசம் படுத்துச்சு ஈகோவில்.
கிரண் பேடியா.
தமிழிசை போனாங்க, போட்டு இது பண்ணி விட்டாங்க. மவுண்ட் ரோட்டில் விவசாயம் பண்ண மாதிரி இவ்வளோ இடம் காலியாக இருக்கே, இதை பூராத்தையும் உழுது போடுன்ற மாதிரி போட்டு விட்டாங்க. புரியுதா? அந்த மாதிரியான வேலை கொலை குத்தெல்லாம் பண்ணிவிட்டு ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்துட்டாப்புல. ஸோ அதனால் மாநில அந்தஸ்து கொடுக்கறது வந்து மக்களுக்கு நல்லதில்லை. ஆனால் கொடுத்தா ஓகே தான் அப்படின்னு அரசியல்வாதிகளுக்கு ஓகே. அது அரசியல் ரீதியான காய் நகர்த்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து திரும்பவும் மாநிலங்கள் விருப்பத்திற்கே ஏத்த மாதிரி நடத்திக்கலாம், ஏற்கனவே அரசமைப்பு சட்டத்துல எப்படி இருக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சமீபத்துல ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது நம்மளுடைய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொல்றாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நம்மளுடைய நேரத்தையும் செலவையும் வந்து குறைக்குது, அதனால இதுதான் நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன நேரத்தை குறைக்குதான்? ஏன்டா ஒரே நான் இந்த இதில் இப்போ ஒரு எம்பி தேர்தலே ஒரு கட்டமாக உங்களால் நடத்த முடியல, நடத்த முடியுமா? அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒரே நாளில் நடத்தி முடிச்சிருவீங்களா நீங்கள்? இல்லை ஒரு வாரத்தில் நடத்தி முடிச்சிருவீங்களா? உங்களுக்கு இருக்கிறதுக்கே வந்து இது இல்லாமல் வக்கு இல்லாமல் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது மொத்தமாக இந்தியா முழுவதையும் ஆட்டையை போடுவதற்கான அவர்களுடைய திட்டம் தான் அது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு? சரி,
சிக்கல் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் கலைச்சி விட்டுறலாம். இப்போ திமுக ஆட்சியை கலைச்சி விட்டு 2 வருஷம் நாசப்படுத்தி விட்டு மிஷினை டேப் பண்ணி இங்கேயும் bjp ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு கொண்டு வந்து மொத்தத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கான பிளான் அது. அதுதான் நல்லா இருக்கவனை பூரா நாசப்படுத்தி விட்டு காலை உடச்சிட்டு திருப்பி ஓடுறாங்கிறது. இப்போ கர்நாடகாவில் 6 மாதம் தான் ஆயிருக்கு. இன்னும் 6 மாதம் கழிச்சு தேர்தல் வச்சா 4 வருஷம் வீணாக போச்சா? அதுக்கப்புறம் மிஷினை டேப் பண்ணிடலாமா? இடியை விட்டு ரைடு பண்ணி அவங்க தலைவர்களை பூரா தூக்கி உள்ளே வச்சுட்டு காசை பூரா கைப்பற்றிட்டு ஃபைனை போட்டுட்டு அவன்கிட்ட காசு இல்லாமல் நிராயுத பாணி ஆக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு அடித்து கேப்சர் பண்ணுறது தான் அவங்களோட பிளான்.
இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள் தொடர்ந்து சொல்லுவாரு, இவிஎம் மிஷினை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு congress உம் திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு அவங்களுடைய தேர்தல் பத்திரத்துல வந்திருக்கு, இவிஎம் மிஷின்ஸ் இருக்கும் அண்ட் அது கூடவே விவிபேட்டும் இருக்கும். நம்மளுடைய கன்ஃபர்மேஷனுக்காக நம்ம இப்ப என்ன தேர்தல் முறையை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோமோ அதுவே நமக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை இவிஎம் மிஷினே இருக்கக்கூடாது?
ஆமாம், வரவேற்க. நீங்கள் எதுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு பேட் இருந்ததுன்னா நீங்கள் அவுட்புட் வந்துடுதுல்ல, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து இப்போ இது நீங்கள் ஒரு கரும்பு விவசாயிக்கே போடுறீங்கன்னு வைங்க, மறந்தாப்புல பழைய ஞாபகத்தில் போட்டுறீங்கன்னு வைங்க, அது இப்போ சுயேட்சை சின்னமாயிரும். உங்களுக்கு உடனே பில்லு வந்துடுதுல்ல, நீங்கள் போய் காட்டலாம்ல, சீமான் அவர்களுக்கு தான் நான் போட்டேன் கரும்பு விவசாயின்னு. அப்புறம் அவங்க தலையால் அடிச்சு வேகமாக மாற்றிட்டாங்கம்மா, இப்போ ஏதோ ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்களே, என்னது மைக் கொடுத்துருக்காங்க, என்னம்மா இப்படி போட்டேன், ஐயோ பழைய ஞாபகத்தில் என் ரத்தத்தில் ஊறி போயிடுச்சு உங்களுக்கு ஓட்டு போடணுன்றது அதனால் போட்டேன்னு சொல்லலாம்.
மைக்.
ஆனால் அதை காமிக்கிறதுக்குனால ஒரு சீட்டு வருதுல்ல, அந்த சீட்டை கொண்டு போய் டப்பாவில் போட்டால் எண்ணும் போது வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. ஸோ அது கரெக்டு தான். நீங்கள் மிஷினை டேப் பண்ணுறான்னா பில்லு வந்துருச்சுன்னா ஓகே தானே. நீங்கள் எதுக்கு ஓட்டு போடுறீங்களோ இதுக்கு போடுறேன், நீங்கள் வந்து பலாப்பழத்துக்கு கூட போடலாம். அவுட்புட் வந்துருச்சுன்னா தெரிஞ்சதில்ல பலாப்பழத்துக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும்.
இப்போ ஓவராலா பார்க்கும்போது இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுனால மக்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்து வாக்கு போடுவாங்களா? அந்த ஒரு மனநிலையில தான் மக்கள் இருக்காங்களா? இல்ல வேட்பாளரை பார்த்து கட்சியை பார்த்து போடுறாங்களா?
ஹியூமன் கேட்டல்ஸை பொறுத்தளவுக்கு, மனிதர்களை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டு போகிறது 20% பேர் தான். மீதி 80% பேர் சாப்பிட, ப்ரொடக்டிவிட்டி, தூங்க, அப்புறம் செத்து போயிடுவான் ஒரு நாளைக்கு. இவன் இதுக்காக தான் போகிறான், சாப்பிட்றதுக்கு வேலைக்கு போகணும். அந்த வேலையில் போவான், எப்போ இப்போ இது தருவான், எப்போ இன்க்ரிமெண்ட் போடுவான். இவனுக்கு எந்த க்ரியேட்டிவிட்டியுமே இருக்காது. அந்த கம்பெனி ஒழிஞ்சு போச்சுன்னா இவனும் பான்னு உட்காந்துருப்பான். அப்புறம் வேறு இடத்துல வேலைக்கு சேருவான். சில பேர் வேலை இல்லாமல் போயிடுவான். இந்த மாதிரி மக்கள் தான் 80% இருக்காங்க. இது இன்றைக்கி நேற்று இல்லை, உலகம் தோன்றிய காலத்துலேருந்து எல்லோரும் அறிவாளி கிடையாது, எல்லோரும் வேட்டைக்கு போக மாட்டான். ஒரு 3 பேர் போவான், டெக்னிக்காக பிடிச்சிட்டு வந்துடுவான் ஒரு மானா, அப்புறம் 7 பேர் 10 பேர் சாப்பிடுவான். இதுதான் உலகம். அப்படி இருந்தேன்னா ராஜராஜ சோழன் வந்து தெற்காசியா பூரா கைப்பற்றி வச்சு கப்பம் வாங்கி எல்லாம் வச்சுருந்தா அப்போ அந்த நாட்டு மக்கள் பூரா நல்லா இருந்திருக்கணும்ல. இன்னும் ஏன் கூலி வேலைக்கு போயிட்டுருக்கான்? அப்போ தலைமை இருக்க வரைக்கும் ஒரு நாடு செழிப்பாகவும் அறிவாளிகளுக்கு முக்கியத்துவம், நல்ல தலைமை நல்ல அறிவாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பான். அவன் வழி நடத்தி கொண்டு போகிறதுல இவனை வேலை வாங்கி அந்த நாடு செழிப்பாக இருக்கும். இந்த தலை அடிபட்டு போயிடுச்சுன்னா இந்த 80% திருப்பி தெருவுக்கு வந்துடுவான். இதுதான் வந்து வரலாற்று காலங்கள்லேருந்து இப்போ வரைக்கும். ஸோ இப்போயும் அதே மாதிரி தான் இந்த காலங்கள்லேயும் அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தலைமை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தலைமையும் அந்த அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களையும் ரொம்ப இதாக கண்டுபிடிப்புகளை கொண்டு வரக்கூடியவர்களையும் சரியான வழியில் கொண்டு போனீங்கனால அந்த நாடு செழிப்பாயிரும். அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும். அந்த தலைமையும் இதுவும் போயிடுச்சுன்னா இவன் திருப்பி திருப்பி தெருவுக்கு வந்துடுவான். அந்த 80% ஹியூமன் கேட்டல்ஸ் அதுதான் வந்து உலகம் பூரா இருக்கிறது. சரியா? இப்போ இங்கே யாசர் அராபத் இருக்க வரைக்கும் இவ்வளோ கொடூரங்கள் நடக்கலை. நல்ல ஒரு தலைமை இருந்துச்சு, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு லிங்க் இருந்தது. காசாவை அவ்வளோ சீக்கிரம் அடிச்சிட முடியாதுன்னு இருந்தது. அவர் போனதுக்கப்புறம் பாருங்கள், அதே மக்கள் தான் அவனோட சந்தை தான் நீ சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அலையிறான். ஏன்னா தலைமை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த தலைமையும் அவர்கள் பின்பற்றாளர்களும் அதை வந்து கொண்டு போகக்கூடிய அந்த 20% எல்லா துறையை சேர்ந்த அறிவாளிகளும் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. இந்த 80% மாற்றவே முடியாது. நீங்கள் அதுலேருந்து சில பேர் மாறி ஜம்ப் அடித்து வருவான் தவிர அந்த 80% எப்பயுமே மாற்றிட முடியாது. அந்த 80%ல் இருக்கவன் 20க்குள்ளேயே வருவான், தலைவனாகவும் வருவான். ஆனால் இந்த 80% அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் இது இந்த மாதிரி தான் நீங்கள் இதை பார்க்கணும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.